Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? எல்லோரும் ஹாப்பியாக சேஃபாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம டெய்லி லைஃபுக்கு தேவைப்படுற மாதிரி ரொம்ப யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸ் அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க அந்த யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் என்ன வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். மொதல் டிப்பு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. நம்ம வீட்டில் வந்து மிளகாய் தூள்லாம் கொஞ்சம் அதிகமாக தான் அரைச்சி வைப்போம். அதே மாதிரி பேக்கெட்டில் வாங்குறதா இருந்தாலும் சரி, தேவையான அளவு கூட்டிட்டு பேலன்ஸ் வந்து நம்ம எடுத்து வைப்போம். அந்த பேலன்ஸ் நம்ம எடுத்துக்கக்கூடிய அந்த மிளகாய் பார்த்திங்கன்னா கொஞ்ச நாள் ஆனதுமே காரத்தன்மை போயிடும். அது இல்லாமல் அந்த கலருமே மாறிடும். ஸோ இதை வாங்கிட்டு வந்ததுமே இந்த மாதிரி எடுத்து வைக்கக்கூடிய அந்த மிளகாய் தூளை கொஞ்சமாக உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அடுத்த டிப் பாருங்க, நம்ம வீட்டில் இந்த மாதிரி புளியெல்லாம் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம்னா அதில் இருக்கக்கூடிய அந்த விதையெல்லாம் வந்து தனியாக நீக்கிட்டு ஓடு எல்லாமே தனியாக வந்து சுத்தம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஜாரில் வந்து போட்டு மேலே கொஞ்சமாக கல்லுப்பு போட்டு நீங்கள் புளி வந்து நீண்ட நாட்களுக்கு இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் பாருங்கள், நம்ம வீட்டில் வந்து வெள்ளரிக்காய்லாம் வந்து ஒரு சிலர் வாங்குறாங்க அப்படின்னா ரொம்ப வந்து ஒரு சில டைம் வந்து கசப்பு தன்மை இருக்கும். ஸோ எப்பவுமே வாங்கிட்டு வர வெள்ளரிக்காய் மேலே ஆகட்டும் கீழே ஆகட்டும் இந்த மாதிரி குட்டியாக வந்து கட் பண்ணிவிட்டு லைட்டாக அந்த மாதிரி தேய்ங்க. தேய்க்க தேய்க்க அதுலேருந்து வெள்ளையாக வந்து ஜெல்லி மாதிரி வரும். ஸோ அது வந்ததுக்கப்புறம் வந்து நீங்கள் கழுகுனதுக்கப்புறம் சாப்பிட்டீங்க அப்படின்னா வெள்ளரிக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு சில டைமில் கசக்கும்ல. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது கசப்பு தன்மையே இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்பு, நம்ம சமைக்கிறதுக்கு முன்னாடி புளியை வந்து ஒரு சில சமயத்துங்களில் ஊற வைக்க மறந்துட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம மதியம் சமயத்தில் குழம்பு வைக்கும்போது இந்த சாதம் வந்து கொதிக்கும் போது அந்த தண்ணி இருக்கும்ல, அதை எடுத்து இந்த மாதிரி புளி ஊற வைக்கிறதுக்கு நீங்கள் இதை ஊற்றுனீங்க அப்படின்னா 2 செகண்டில் புளி நல்லா சூப்பராக வந்து ஊறி கிடைக்கும். ஸோ ஒரு 2 செகண்டில் பாருங்கள், நல்லா வந்து இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. உள்ளே வந்து நல்லா அந்த தண்ணி முழுகிற அளவுக்கு இருக்கணும். பாருங்கள், லைட்டாக வெது வெதுப்பாக இருக்குது. அதனால் லைட்டாக மட்டும் நான் ப்ரெஸ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். சூப்பராக வந்து நல்லா ஊறி கிடச்சிருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நம்ம சுடு தண்ணியில் போட்டு ஊற வைக்கும் போது அந்த புளிச்சாறு பார்த்திங்கன்னா நிறைய திக்னஸாக நம்மளுக்கு கிடைக்கும், நார்மலாக இருக்கிறத விட. அடுத்து நம்ம பலர் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, உப்பு தண்ணி வர வீட்டிலலாம் வந்து ஜக்கு பக்கெட்டு நிறைய வந்து பிளாஸ்டிக் சாமான்லாம் வந்து ரொம்ப வந்து உப்பு கரை படிஞ்சிருக்கும். அதை எப்படி வந்து போக்குறது அந்த வீட்டில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்குள்ளே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பக்கெட்டை பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு வந்து உப்பு கரை படிஞ்சிருக்குன்னு. ஸோ கொஞ்சமாக வந்து ஒரு பவுல் இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த பவுலில் வந்து நம்ம சேர்க்கக்கூடிய பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா பேக்கிங் சோடா தான். ஃபஸ்ட்டு வந்து பேக்கிங் சோடா சேர்த்துக்குங்க. பேக்கிங் சோடா நான் ஏன் சேர்த்தேன் அப்படின்னா எப்படியாப்பட்ட கரையும் பார்த்தீங்கன்னா நல்ல சூப்பராக வந்து போக்கக்கூடிய தன்மை அதுக்கு இருக்குது. நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுவோம்ல, அந்த பேக்கிங் சோடா தான் எடுத்திருக்கேன் நான். ஸோ கொஞ்சமாக வந்து நம்ம இதில் டெட்டாயில் தான் நம்ம சேர்க்குறோம்.
இப்போ பாருங்கள், வேறு எதுவுமே சேர்க்கல. கொஞ்சமாக பேக்கிங் சோடாவும் டெட்டாயிலுமே சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்டீல் ஸ்க்ரப்பர் இருந்தால் எடுத்துக்கோங்க. இப்போ அந்த ஸ்டீல் ஸ்க்ரப்பரை வந்து தொட்டு தொட்டு, அதாவது தண்ணி எதுவுமே சேர்த்துடக்கூடாது. தண்ணி எதுவுமே சேர்க்காம இந்த ஒரு சொல்யூஷனை வச்சு நல்லா லைட்டாக வந்து தேய்ச்சி கொடுக்கணும். ஸோ நான் ஒரே ஒரு இடத்துல வந்து உங்களுக்கு நான் தேய்ச்சி காட்டுறேன். ஸோ ரிசல்ட் வந்து உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் பாருங்கள். ஸோ இந்த இடத்துல மட்டும் கொஞ்சமாக ஃபஸ்ட்டு தேய்ச்சி காட்டுறேன். கண்டிப்பாக உங்கள் வீடுகளில் ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன தான் நம்ம உப்பு கரையை நீக்கிறதுக்கு ஆன்லைன்லேயே ஆகட்டும் கடைகள்லேயே ஆகட்டும் அதிக விலை கொடுத்து எந்த ஒரு சொல்யூஷன் வாங்கினாலும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அலர்ஜி போன்ற பல ப்ராப்ளம் ஆகும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அந்த சொல்யூஷனே வந்து ஒர்க் அவுட் ஆகாமல் போகும். ஸோ இந்த மாதிரி தேய்ச்சி வச்சதுக்கப்புறம் வந்து ஒரு 15 நிமிஷம் நீங்கள் அப்படியே விட்டுறணும். ரொம்ப அதிகப்படியான கரையெல்லாம் இருந்துச்சுன்னா ரெண்டாவது முறையே இந்த மாதிரி தேய்ங்க. பாருங்கள், இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு இந்த இடத்துல ரிசல்ட்டு தெரியுதுங்களா? சூப்பராக வந்து போயிடுச்சு பாருங்கள். ஸோ இப்போ நான் ஃபுல் பக்கெட்டுமே வந்து க்ளீன் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். பிஃபோர் ஆஃப்டருக்கு நீங்களே வந்து ரிசல்ட்டு கண்டிப்பாக ஆச்சரியப்படுவீங்க. ஸோ இந்த சொல்யூஷனை வச்சு வேறு என்னென்ன பண்ணலாம் அப்படின்னா, பக்கெட் ஆகட்டும், அதாவது பிளாஸ்டிக் சாமான் மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய டேப், ஸோ இது எல்லாமே வந்து நம்ம சிங்க்கு, அதாவது பாத்திரம் கலக்கக்கூடிய சிங்க் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டேப் ஆகட்டும், பாத்ரூம் இருக்கக்கூடிய டேப் ஆகட்டும், ஸோ அது எல்லாமே வந்து நீங்கள் இந்த மாதிரி இந்த தண்ணியை வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு, ஸோ அதுக்கப்புறம் ஒரு 15 நிமிஷம் பொறுத்து நீங்கள் தேய்ச்சி எடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக பளிச்சுன்னு ஆகிடும். இப்போ பார்த்தீங்களா, வெளியே சைடு நான் வந்து நல்லா வந்து சூப்பராக வந்து அந்த சொல்யூஷனை வச்சு இது பண்ணிட்டேன். பாருங்கள், உள்ளுக்குமே வந்து ஃபஸ்ட்டு ஒரு முறை வந்து தேய்ச்சி நல்லா ஊற வச்சுட்டேன். அதுக்கப்புறமே திருப்பியும் பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து உப்பு கரை போயிருக்கு. ஸோ ரெண்டாவது முறையுமே லைட்டாக தேய்ச்சி எடுத்துகிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். சூப்பராக வந்து பளிச்சுன்னு ஆயிடுச்சு நம்மளோட பக்கெட்டு. கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்குள்ளே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸு பிடிச்சிருந்தாலும் மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து, இந்த டிப்ஸு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்து பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. பொதுவாக நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஹோட்டல் கடையில் கட் பண்ணுற மாதிரியே வந்து நல்லா மெலிசாக வந்து முட்டைகோஸ் கட் பண்ணணும்னு ஆசைப்படுவாங்க. ஸோ கத்தியில் வந்து நீங்கள் கட் பண்ணாமல் இந்த மாதிரி நம்ம தோலாக நிற்கிறதுக்கு பீலர் வச்சுப்போம்ல, ஸோ அதை வச்சு நீங்கள் இந்த முட்டைகோஸை வந்து இந்த மாதிரி பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக நல்லா மெலிசாக நம்மளுக்கு சூப்பராக நம்மளுக்கு இந்த மாதிரி கட்டாய் கிடைக்கும். இதனால் வந்து நம்ம சமையல் பண்ணுறதுமே குயிக்காக சமையல் பண்ணி முடிச்சிடலாம். அடுத்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. நம்ம வீட்டில் கிடக்கக்கூடிய பிளாஸ்டிக் பொருட்கள், ஒரு சில பிளாஸ்டிக் பொருட்கள் மெயின் பார்த்திங்கன்னா நம்ம சாப்பாடெலாம் வாங்கணும்னா அந்த ஃபுட் கண்டெய்னர்லாம் இருக்கும். அதே போல் வாட்டர் பாட்டில் இதெல்லாம் வந்து நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் வீட்டுக்கு எப்படி வந்து சூப்பராக நம்ம ரீயூஸ் ஆக்கலாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், இந்த ஃபுட் கண்டெய்னரோட ஒரு சில பாக்ஸுக்கு வந்து மூடியெலாம் கொடுக்கோங்களா, அதில் தூக்கி போடாமல் இந்த மாதிரி நம்ம வீட்டில் எப்பொழுதுமே வந்து குழம்பு பொரியல் இதெல்லாம் வந்து மீதமாகிடுச்சுன்னா இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன சின்ன பவுல்லாம் வைப்போம். அந்த பவுலுக்கு எப்பொழுதுமே வந்து மூடி தேவைப்படும். அந்த மாதிரி சமயங்களில் இதை வந்து நீங்கள் மூடிக்கலாம். இதை வந்து ஒன் பை ஒன்னாக மேலே கூடி நீங்கள் அழகாக ஒரே இடத்துல அடுக்கி கூடி வச்சுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மோதிரம் வாங்கக்கூடிய இந்த டப்பா, இந்த டப்பா வச்சு நம்ம ரொம்ப யூஸ்ஃபுல்லான இன்னொரு டிப்ஸு பார்க்கலாம்.
இங்கே பாருங்கள், இந்த மாதிரி அதாவது நம்ம சிம்மெல்லாம் போடுறதுக்கு யூஸ் பண்ணோம்ல, அந்த பின்னு குத்தி வைக்கிறதுக்கு இதை யூஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் சேஃப்டி பின்லாம் அப்பப்போ வந்து நம்மளுக்கு தேடுற மாதிரி இருந்துச்சுன்னா அழகாக இந்த மாதிரி பாக்ஸில் கூட நீங்கள் போட்டு எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா இது பார்க்கறதுக்கு சின்ன பொருளை வைக்கிறதுக்கு இடம் அதிகமாக தேவைப்படாது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு சில டைமில் மிஸ் ஆயிரும். இந்த மாதிரி போட்டு வச்சிட்டிங்கன்னா டக்குன்னு நம்மளுக்கு தேவைப்படும் போது எடுத்துக்கலாம். அடுத்த டிப் பாருங்கள், நம்ம வீட்டில் ஒரு சில பொருட்கள்லாம் வந்து சீவுறதுக்கு மெயின் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி புடலங்காய், பீர்க்கங்காய், ஸோ இதெல்லாம் சீவுறதுக்கு பார்த்திங்க அப்படின்னா கத்தி வந்து தேவையில்லை. இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் மூடி இருந்தால் போதும், குட்டி மூடி இருந்தால் போதும். அழகாக இந்த மாதிரி மேலே நீங்கள் கத்தியில் நார்மலாக சுரண்டு பார்த்தீங்க அப்படின்னா தோல் அப்படியே வந்துடும். இந்த மாதிரி மூடியில் நீங்கள் தோலை நீக்கும் போது மேலே அழகாக இருக்கிறது மட்டும் அழகாக அப்படியே வந்து சதையோட பிஞ்சு வராமல் மேலே இருக்க தோல் மட்டும் அழகாக சூப்பராக போயிடும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பாருங்கள், இந்த மாதிரி குட்டி குட்டியான ஃபுட் கண்டெய்னரில் வந்து நம்ம இந்த மாதிரி விசில்லாம் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். விசில்லாம் வந்து நம்ம கழுகிட்டு இதுவுமே சின்ன பொருளாக இருந்தாலும் நம்ம ஒரு சில டைமில் வந்து தேடும் போது கிடைக்காது. ஸோ இந்த மாதிரி டப்பாவில் போட்டு வச்சுட்டிங்க அப்படின்னா அழகாக நம்ம வேணுன்னும் போது நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து பாருங்கள், இந்த மாதிரி குட்டி குட்டி டப்பாஸ்லாம் வந்து நம்ம ஹிஜாபுக்கு குத்தக்கூடிய பின்னுங்காகட்டும், இல்லை சேஃப்டி பின் ஆகட்டும், இல்லை வந்து குட்டி குட்டி கம்மல் ஆகட்டும், ஸோ இது எல்லாமே வைக்கிறதுக்கு தனியாக ஆர்கனைசர் வாங்காமல் இந்த மாதிரி சின்ன சின்ன பாக்ஸில் நிறைய கிடச்சிச்சின்னா அதில் நீங்கள் அழகாக போட்டு வச்சுக்கலாம். ஈவன் பார்த்தீங்கன்னா நகை வெட்டியுமே இந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் இந்த மாதிரி வாட்டர் பாட்டில், அதுக்கப்புறம் வந்து பாப்கார்னு, இந்த மாதிரி ஐட்டம்லாம் வாங்கணும் அப்படின்னா இந்த மாதிரி கிளாஸ் மாரி டம்ளர் மாதிரிலாம் வந்து கொடுப்பாங்க. ஸோ இதை வந்து வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் நம்ம கிச்சனில் ஒரு சில பொருட்கள், அதாவது நம்மளுக்கு டக்குன்னு எடுக்கிற மாதிரி இந்த மாதிரி நீங்கள் ஹுட்டிலான ஸ்டிக்ஸ்லாம் வந்து இந்த மாதிரி அழகாக இதுக்குள்ளே அழகாக அடுக்கி வச்சுக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதே போல் இந்த மாதிரியான இதில் வந்து குட்டி குட்டி ஸ்பூன்ஸு, கத்தி இதெல்லாமே வந்து நீங்கள் அழகாக இதில் அடுக்கி வச்சுக்கலாம். பாருங்கள், பார்க்கும்போதே நல்லா இருக்குது. வேணும் போது அழகாக இதுக்குன்னு வந்து ஆன்லைனில் அதிக விலை கொடுத்து ஆர்கனைசர் வாங்க தேவையில்லை. அழகாக இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா தேவைப்படும் போது நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து பாருங்கள், பெரிய ஃபுட் கண்டெய்னர், அதாவது இந்த மாதிரி நம்ம சாப்பாடு வாங்கக்கூடிய இந்த மாதிரி பாக்ஸ்லாம் இருக்கலாம். இதெல்லாம் வந்து இந்த மாதிரி எண்ணெய், பவுடரு, ஸோ நம்ம ஃபேஸுக்கு தேவைக்கூடிய க்ரீமு, அதுக்கப்புறம் தைலம், இதெல்லாம் கூட நீங்கள் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை, கிச்சனில் வந்து ஒரு சில சின்ன சின்ன பொருட்கள்லாம் வந்து வைக்கிறதுக்கு கூட நீங்கள் இதை மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.